நினச்சேன். ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு சீன்ல வந்து என்னோட ஆண்மையே போற மாதிரி டம்முன்னு ஒரு அடி ஒன்று அடிக்கும். அப்புறம் அம்மா அம்மான்னு கத்துவேன். அப்போ தேட்டரில் எல்லாரும் அவ்வளோ சந்தோஷப்பட்டாங்க. இந்த கூல் சுரேஷோட இதுல அடிபட்டது அவங்களுக்கு அவ்வளோ சந்தோஷமா அப்படின்னு நினைக்கிறப்போ எனக்கு அவ்வளோ சந்தோஷமா இருந்துச்சு. ஸோ இந்த ஹோல் டீமுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். மியூசிக் ரொம்ப எக்ஸ்ட்ரானரியாக இருக்கு. பர்டிகுலராக சொல்லணும்னாக்கா பேய் குத்து சாங்கு சூப்பர் ஹிட்டு. அப்புறம் வந்து கண்ணா என் சேலைக்குள்ள கட்டெரும்பு புகுந்திருக்கு எதுக்கு அப்படின்னு அந்த ஜெய்ஹிந்த் படத்தில் வர அந்த பாட்டு எப்படி அர்ஜுன் சாரா ரஞ்சிதா அவங்கள பார்க்கும்போது எப்படி ஒரு நமக்கு ஒரு ஃபீலிங் வருமோ அதே மாதிரி ஒரு பாட்டை இந்த படத்தில் நம்ம ரஜினி கிஷன் சார் ஹீரோவும் எனது அத்தை பொண்ணு, என் முறை பொண்ணு, என்னை விட்டுட்டு போன பொண்ணு, என்னை ஏமாற்றிய பொண்ணு, கதாநாயகி ஆகிய மைனா அவங்க இந்த இடத்துல சும்மா பின்னி பிணைஞ்சு பெடல் எடுத்திருக்காங்க. ஆனால் அவ்வளவு தத்ரூபமா நடித்தோம். பெட்டு மேல போட்ட அந்த ஒரு பூ கூட கசங்கலை. அந்த சிரிக்காதீங்கப்பா, நான் சீரியஸா பேசிட்டு இருக்கேன். அந்த பூவை கூட கசங்காம பார்த்துக்கிட்ட இந்த ஹீரோ என்னோட அத்தை பொண்ணு, என் முறை பொண்ணு, அப்ப எப்படி அவங்க கசங்காம பார்த்துப்பாங்க அப்படின்னு நான் நினைக்கும் போது எனக்கு அந்த இடத்துல தான் ஒரு பெரிய சந்தோஷமா வந்துச்சு. அப்பவே நான் முடிவு பண்ணேன், டேரக்டர்கிட்ட சொன்னேன், சார் நான் செகண்ட் ஹீரோவா இருந்துட்டு போறேன், எப்படியாச்சும் அவங்க ரெண்டு பேரையும் சேர்த்து வச்சிருங்க, அதுக்கு நான் ஒரு காரணமா இருக்கேன் அப்படின்னு சொன்ன உடனே அவரும் சரின்ட்டாரு. உடனே அந்த இடத்துல ஒரு தாலியை ஒன்று கொடுத்து ரெண்டு பேரும் தாலி கட்டிங்க. அது படம் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும் அது என்ன விஷயம் அப்படின்றது. அப்படி தட்டு பார்த்தேன் கொட்டாங்குச்சி, தாளம் வந்தது பாட்டை வச்சு, ஊட்டி வளர்த்த அன்பு தங்கச்சி, கடைசியில எல்லாமே மண்ணா போச்சு. ஸோ இந்த படம் பார்க்கும்போது எனக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம். எனக்கு வந்து அவ்வளோ கோஆப்ரேட் பண்ணி படத்தில் மட்டும் இல்லை ப்ரொமோஷன்லேயும் எனக்கு அவ்வளோ கோஆப்ரேட் பண்ணாங்க. ஏன்னா நிறையா பேர் ஆ அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் இந்த சகோதரி உண்மையிலேயே வருங்காலத்தில் மிகப்பெரிய ஒரு கதாநாயகியாக வருவதற்கு பத்து பொருத்தமும் பக்காவாக இருக்கு. அப்படி ஒரு கச்சிதமான ஹீரோயின் தான் இவங்க. ஆனால் பேர் தான் என் வாயில வரல, துத்விகா, துவிகா. இந்த துவி துவிகாக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த ரஜினி கேங் படத்தை பாருங்க, எல்லாரும் நல்லா சந்தோஷப்படுவீங்க. அடுத்து எனது அத்தை பொண்ணு, முறை பொண்ணு, மாமா பொண்ணு, என்னை விட்டு ஓடி போன பொண்ணு, அவங்க பேசுவாங்க. தம்பி மைக்கு பிடி.